அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு பிறகு இந்த ஹதீஸுகள் அதனுடைய சனதுகளை வைத்து இந்த ஹதீஸுக்கள் நம்மளிடத்துல வரும். அல்ல ஹதீஸ் உள்ளது உசூலுக்கு இலைனா, நம்மளிடத்துல இந்த ஹதீஸ் வருது. இப்போதான் நம்ம உசூலுக்கு உசூலு ஹதீஸ்குள்ளேயே நம்ம போகிறோம். ஹதீஸ் நம்மளிடத்துல வரும் பொழுது அது எப்படியெல்லாம் பிரிகிறது என்கின்ற விளக்கத்தை விளக்குவதற்காக நான்காவது சும்ராவினுடைய மாணவர் இலியாஸ் அவர்களை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கருணை, அல்லாஹு தஆலா நம்பவர்களை இந்த உம்மத்தே முஹம்மதியாவில் ஆக்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை கற்கக்கூடிய மாணவர்களாக அல்லாஹு தஆலா நம்பவர்களை ஆக்கியிருக்கிறான். அந்த அடிப்படையில் ஒரு ஹதீஸ் நம்மளிடம் வந்து சேரும் பொழுது அது எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகிறது என்றால், தன் ஹசீமுல் ஹபரு பி அத்திபாரி உசூலிஹி இலைனா, ஒரு ஹதீஸ் நம்மளிடம் சேருவதை கவனித்து இரண்டு வகையாக பிரிகிறது. அல் முத்தவாத்திர் வல் ஆஹாத். முதலாவது என்ன? முத்தவாத்திர். இரண்டாவது ஆஹாத். சரி, முத்தவாத்திர்னா என்ன? சொற்பமான நபர்களே அந்த ஹதீஸ் அறிவித்திருப்பார்கள். இந்த முத்தவாத்திரை மூன்று வகையாக பிரித்து, முதலாவதாக அதனுடைய தாரிஃப், இரண்டாவதாக அதனுடைய ஷர்த்து, மூன்றாவதாக அதனுடைய ஹுக்கும். சரி, தாரிஃப்னா என்ன? எல்லா விஷயத்திற்கும் ஒரு விஷயம் இருக்குன்னா அதுக்கு கண்டிப்பாக மீனிங் இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த டெஃபனிஷனை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று டிக்ஷனரியுடைய அர்த்தம், இன்னொன்று இந்த ஹதீஸினுடைய துறையில முத்தவாத்திருக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தா, முதலாவது டிக்ஷனரி அர்த்தம் என்னன்னு பார்த்தா, வஹு அதுவாகிறது இஸ்மு ஃபாயில், ஒரு இஸ்மு ஃபாயிலாக இருக்கிறது. மின் மின தவாத்தூர், தவாத்தூர் என்கின்ற மஸ்தரிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட இஸ்மு ஃபாயிலாக இருக்கிறது. சரி, இந்த ஹதீஸினுடைய கலையிலே, இந்த ஹதீஸினுடைய துறையில இதற்கான அர்த்தத்தை பார்த்தோம் என்றால், மா ரவாஹு அததுன் கசீர், அதிகமான நபர்கள் இந்த ஹதீஸை அறிவித்திருப்பார்கள். சரி, அதிகமான நபர்கள் மட்டும் இந்த ஹதீஸை அறிவிச்சிருந்தா போதுமா? அந்த நபர் எப்படி இருக்கணும்? துஹைலுல் ஆதத்து தவாத்துவஹும் அலல் கிதிப், பொய்யின் மீது அவர்கள் ஒன்றுபடுவார்கள் என்கின்ற வளமை நீங்கி இருக்க வேண்டும்.
ஒரு நூறு பேர் ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்கன்னா அந்த நூறு பேரும் அவருடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் பொய் சொல்லியிருக்க கூடாது. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த ஹதீஸை அறிவித்திருக்க வேண்டும். ஃபி ஜமீஇ தபகாத். சரி, தாரிஃபை பார்த்துட்டோம். அடுத்தது அதோடைய ஷர்த்து, அதோடைய நிபந்தனை. நான்கு வகையாக அதோடைய நிபந்தனையை சொல்றாங்க. முதலாவது என்னன்னா, ஐயர்வீஹி அததுன் கசீர், அதிகமான நபர்கள் இந்த ஹதீஸை அறிவித்திருக்க வேண்டும். அந்த அதிகமான நபர்களுக்கு மத்தியில் வேறுபாடு இருக்கிறது. இப்ப அதிகமான நபர்னா ஒரு கூட்டம் இருக்குது, அதிகமான நபர்கள் இருக்காங்கப்பா. சரி, அந்த அதிகமான நபர்கள் குறைஞ்சபட்சம் எத்தனை பேர் இருப்பாங்க? அந்த அடிப்படையில பார்த்தா இந்த அதிகமான நபர்ல பத்து பேர் குறைஞ்சபட்சம் இந்த ஹதீஸை அறிவிச்சிருக்கணும். ஃபி ஜமீஇ தபகாத், ஒவ்வொரு தபக்காவிலையும் சஹாபாக்களுடைய தபக்காவில், தாபியீன்களுடைய தபக்காவில், தபா தாபியீன்களுடைய தபக்காவில், இமாம்களுடைய தபக்காவில், அனைத்து தபக்காவிலும் பத்து நபர்கள் அதுக்கு மேற்பட்ட நபர்கள் இந்த ஹதீஸை அறிவித்திருக்க வேண்டும். இது முதலாவது நிபந்தனை. சரி, இரண்டாவது நிபந்தனையை பார்த்தோம் என்றால் அந்த அதிகம் என்பது ஒவ்வொரு தபக்காவிலும் இருக்க வேண்டும் என்பதாக இமாம்கள் சொல்கிறார்கள். மூன்றாவது நிபந்தனை நாம் முதலில் பார்த்ததை போல அந்த துஹைலுல் ஆதத்து தவாத்து அல் கிதுபு, அவர்கள் அனைவரும் பொய்யின் மீது ஒன்றுபட மாட்டார்கள். அதாவது அந்த எல்லா நபரும் செஞ்சா பொய் சொல்ல மாட்டாங்க என்ற ஒரு நிபந்தனை இருக்கணும். நாலாவது நிபந்தனை, அந்த ஹதீஸை அறிவித்தார்கள் என்று தெரியுமா, அந்த நபர்கள் ஹிஸ்ஸான வார்த்தை, உணர்ச்சி பூர்வமான வார்த்தையை சொல்லியிருக்க வேண்டும். அந்த வார்த்தையை கொண்டு அறிவித்திருக்கணும். உதாரணமாக சொல்லணும்னா, ரஐத்து நான் பார்த்தேன், சமிஅத்து நான் கேட்டேன் என்பதாக உணர்ச்சி பூர்வமான வார்த்தைகளை கொண்டு அந்த ஹதீஸை அறிவித்திருக்க வேண்டும். இது நான்காவது நிபந்தனை. சரி, நிபந்தனை முடிஞ்சிருச்சு. ஒரு முத்தவாத்திரான ஹதீஸ் நம்மள்கிட்ட வருதுன்னா அதனுடைய சட்டம் என்னன்னு பார்த்தா, முதலாவதாக ஒரு முத்தவாத்திரான ஹதீஸ் என்ன இல்ம தரும்னா, இல்மு லதுரி, அதாவது யக்கீனான இல்மு தரும், உறுதிப்படக்கூடிய இல்மு தரும். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு நண்பர் இன்னொருத்தர் சொல்றாரு, எப்பா இந்த விஷயத்தை நான் என்னுடைய ரெண்டு கண்ணால பார்த்தேன்றாரு. அப்படி அவர் சொல்லும் பொழுது இன்னொரு நண்பர் எப்படி அதை உண்மைப்படுத்துவாரோ அதே போல் ஒரு முத்தவாத்திரான ஹதீஸ் இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடம் எடுத்து காட்டப்பட்டால் எந்த ஒரு மறுப்பும் இல்லாமல் அவர்கள் அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அனைத்து முத்தவாத்திரான ஹதீஸும் மக்பூலான ஹதீஸ், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸ். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த முத்தவாத்திரான ஹதீஸ் இருக்குல்ல, நம்மளிடம் இந்த முத்தவாத்திரான ஹதீஸ் எடுத்து காட்டப்பட்டுச்சுன்னா அந்த ஹதீஸை யார் அறிவித்தார்களோ அந்த ராவியின் பக்கம், அந்த அறிவிப்பாளரின் பக்கம் நாம் எந்த ஒரு பஹஸும் செய்யக்கூடாது, எந்த ஒரு ஆய்வும் செய்யக்கூடாது. இந்த நபருடைய வாழ்க்கையில் ஏதாவது தவறு செய்திருக்கிறாரா, இந்த ராவியுடைய வாழ்க்கையில் அவர் பொய் சொல்லியிருக்கிறாரா என்பதாக எந்த ஒரு ஆய்வும் அந்த அறிவிப்பாளருடைய வாழ்க்கையில் செய்யக்கூடாது என்பதாக இமாம்கள் சொல்கிறார்கள். சரி, முத்தவாத்திர் என்கின்ற வகை முடிந்து விட்டது. அடுத்தது ஹபரு ஆஹாத். இதையும் மூன்று வகையாக பிரித்து முதலாவதாக அதனுடைய தாரீஃப், அதனுடைய டெஃபனிஷன், இரண்டாவது ஹுக்கும், அதனுடைய சட்டம், மூணாவது அக்ஸாமுஹு, அதனுடைய வகைகள். அந்த அடிப்படையில் முதலாவது தாரீஃப் என்னன்னு பார்த்தா அதனுடைய டெஃபனிஷன், டிக்ஷனரியுடைய அர்த்தம் என்ன அதுக்கு? அல் ஆஹாது, இந்த ஆஹாத் இருக்குல்ல, ஜம்மு அஹத், அஹத் என்கின்ற வார்த்தையுடைய ஜம்மாகும் பி மானா வாஹித், ஒன்று என்கின்ற அர்த்தத்தை இது தரும். வல் ஹபர் வாஹித். சரி, ஹபர் வாஹித்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மா எர்வி ஷக்ஷுன் வாஹித், ஒரே ஒரு நபர் அந்த ஹதீஸை அறிவித்திருப்பார்கள், அந்த ஹதீஸுக்கு ஹபர் வாஹித் என்று சொல்லுவாங்க. சரி, இந்த ஹதீஸினுடைய துறையில ஆஹாதுனா என்னன்னு பார்த்தோம்னா வஹு அதுவாகிறது மா யஜ்மா மாலம் யஜ்மா, ஒன்றிணைத்திருக்கப்படாது. ஷுருத்துல் முத்தவாத்திர், முத்தவாத்திருடைய ஷர்த்து இருக்குல்ல, நம்ம முன்னாடி சொன்னோம் தெரியுமா, ஒரு நான்கு நிபந்தனை சொன்னோம் தெரியுமா, இந்த நான்கு நிபந்தனையும் ஆஹாதுல வரக்கூடாதுன்றாங்க. சரி, ஒரு ஆஹாதான ஹதீஸ் நம்மள்ட்ட எடுத்துக்காட்டப்படுது, அதனுடைய சட்டம் என்ன, அதனுடைய ஹுக்கும் என்னன்னு பார்த்தோம்னா இந்த ஹதீஸ் இருக்குல்ல இல்மு நகரி தரும். அதாவது இந்த ஹதீஸ் நம்மள்ட்ட எடுத்து காட்டப்பட்டா அந்த ஹதீஸை யார் அறிவித்தார்கள், அந்த அறிவிப்பாளருடைய வாழ்க்கையை நாம் அறி பார்க்க வேண்டும், அவருடைய வாழ்க்கையில் அவர் எவ்வாறு இருந்தார்கள் என்பதை பார்க்க வேண்டும். ஆனால் அப்படியே பின் முன்னாடி பார்த்தா முத்தவாத்தினுடைய வகையில அந்த ஹதீஸை யார் அறிவித்தார்களோ அவருடைய வாழ்க்கையின் பக்கம் நாம் எந்த ஒரு ஆய்வும் செய்யக்கூடாது. ஆனால் ஆஹாதான ஹதீஸிலே அந்த ஹதீஸை அறிவித்த நபருடைய வாழ்க்கையில் நம்ம ஆய்வு செய்ய வேணும்ன்றாங்க. சரி, அடுத்ததுடைய வகைகள் மூன்று வகையாக பிரிக்கிறார்கள். முதலாவது மஷ்ஹூர், இரண்டாவது அசீஸ், மூணாவது கரீப். சரி, மஷ்ஹூரான ஹதீஸ்னா என்னப்பா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான தாரீஃப், அதுக்கான டெஃபனிஷன் தராங்க. முதலாவது டிக்ஷனரியுடைய அர்த்தம் என்னன்னா வஹு அதுவாகிறது இஸ்மு மஃபூல் மின் ஷஹர, ஷஹர என்கின்ற வினை சொல்லிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட இஸ்மு மஃபூல் தான் மஷ்ஹூர்ன்றாங்க. சரி, இந்த ஹதீஸினுடைய துறையில இதற்கான அர்த்தத்தை பார்த்தோம்னா மா ரவாவு சலாசத்து அக்ஸர், மூன்று நபர்கள் அதுக்கு அதிகமான நபர்கள் இந்த ஹதீஸ் அறிவிச்சிருக்க வேண்டும். ஃபி ஜமீ தபக்காத், எல்லா தபக்காவிலையும் சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள் எல்லா தபக்காவிலும் மூன்று நபர் அறிவிச்சிருக்கணும், இல்லை அதுக்கு மேற்பட்ட நபர் அறிவிச்சிருக்கணும். இங்க இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த மூணுக்கு மேற்பட்டுன்னு சொல்றாங்க தெரியுமா, இந்த மூணுக்கு மூணு நபர்களுக்கு மேற்பட்ட எப்படி இருக்கணும்னா முத்தவாத்தினுடைய எல்லையை அடையக்கூடாது.
ஏன் முத்தவாத்திருடைய எல்லை நம்ம என்ன பார்த்தோம்? பத்து நபர் அறிவிச்சிருக்கிறோம்னு பார்த்தோம். ஆனா மஷ்ஹூர்ல மூணுக்கு அதிகமாக இருக்கணும். ஆனால் முத்தவாத்திருடைய எல்லையை அடையக்கூடாது. அவ்வாறு முத்தவாத்திருடைய எல்லையை அடைந்தால் அந்த ஹதீஸ் முத்தவாத்திர் என்கிற கணக்கில் வந்துவிடும். சரி, அடுத்தது அசீஸான ஹதீஸ்னா அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா அதுக்கான தாரீஃபை நம்ம பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் மின் அஸ்ஸை ஐசு, ஐன் கலிமாவுக்கு கசரை கொண்டு வந்தால் என்ன அர்த்தத்தில் வரும் தெரியுமா? கல்ல குறைவானது என்கின்ற அர்த்தத்தில் வரும். அதே அஸ்ஸை அஸ்ஸு ஐன் கலிமாவுக்கு ஃபதஹை கொண்டு வந்தால் லிகுவத்திஹி, சக்தி வாய்ந்தது என்கின்ற அர்த்தத்தில் வரும். சரி, இந்த ஹதீஸினுடைய துறையில் இதற்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா அல்லா யக்கில ருவாத்துஹு அன் இஸ்னைன், இரண்டு நபர்களுக்கு கம்மியாக இந்த ஹதீஸை அறிவிச்சிருக்க கூடாதுன்றாங்க. ஃபி ஜமீஇ தபக்காத், எல்லா தபக்காவிலும் இரண்டு நபர்களுக்கு கம்மியாக இந்த ஹதீஸை அறிவிச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அசீஸினுடைய வகையை முடிக்கிறாங்க. அடுத்தது கரீபுனா என்னன்னு பார்க்குறோம். அதோடைய தாரிஃபா பார்த்தோம்னா அது இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று டிக்ஷனரியுடைய அர்த்தம். டிக்ஷனரி அர்த்தத்தை என்னன்னு பார்த்தா பிமானா முஃப்ரது, தனித்து இருப்பது என்கின்ற அர்த்தம். சரி, இந்த ஹதீஸினுடைய க கலையில கரீபுக்கான அர்த்தம் என்னன்னா வஹு அதுவாகிறது மா யன்ஃபரிது பிருவாத்தி ராவின் வாஹித், ஒரே ஒரு நபர் அந்த ஹதீஸை அறிவித்திருப்பார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் இன்னமல் அமாலு பின்னியாத் என்கின்ற ஹதீஸை சஹாபாக்களுடைய தபக்காவில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான் அறிவித்திருக்கிறார்கள். அதன் காரணமாக இந்த ஹதீஸ் இன்னமல் அமாலு பின்னியாத் என்கின்ற ஹதீஸ் கரீபான வகைக்கு கீழ் கொண்டு வரப்படுகிறது. ஆக வரக்கூடிய காலத்தில் நாம் எந்தெந்த வகையை பார்த்தோமோ அந்த அனைத்து வகையும் நன்றாக படித்து ஒரு ஹதீஸ் நம்மிடம் எடுத்து காட்டப்படுகிறது என்றால் அந்த ஹதீஸுக்கான வகை என்ன, அதுக்கான சனத் என்ன, அந்த ஹதீஸுடைய தரம் என்ன என்று எல்லாம் பார்த்து அதன்படி அந்த ஹதீஸை கொண்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்கின்ற துவாவுடன் உங்களுடைய துவாவை ஆதரவு வைத்தவனாக என்னுடைய வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்மளிடத்திலே ஹதீஸ் வந்து சேரக்கூடிய வகைகளை நாம் பார்த்தோம். முத்தவாத்திர் என்று ஆரம்பமாக சொல்லப்படக்கூடிய இந்த வகைதான் ஹதீஸுகளிலேயே மிகப்பெரிய தரத்தை அடையக்கூடிய வகை என்பதையும் நாம் பார்த்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அதை நம்மளிடத்திலே அழகிய முறையில் விவரித்து சென்றிருக்கின்றார்.